வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை வரக்கூடிய மாதங்களிலே எப்படி இருக்கும்? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுவதற்கான காரணம், இன்னும் ஒரு சில மாவட்டங்களிலே மழை தொடங்கி பெய்து கொண்டுதான் இருக்கு. ஒரு சென்டிமீட்டர், ரெண்டு சென்டிமீட்டர், மூன்று சென்டிமீட்டர் என்று பெய்து கொண்டிருக்கு. இந்த நிலையில நேற்றைக்கு இரவு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் நூத்தி பதினெட்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டம் தகட்டூரிலே நூத்தி எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இதெல்லாம் தானியங்கி மழை பதிவு மாநில பதிவாகி இருக்கக்கூடிய மழை பதிவுகள். நூத்தி எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர்னா பதினெட்டு சென்டிமீட்டர் தகட்டூர். நாகப்பட்டினம் பனிரெண்டு சென்டிமீட்டர். ஆனால் இது தகட்டூர் என்பது இன்னும் அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளவில்லை, சோதனை அடிப்படையில் நிறுவப்பட்டிருக்கக்கூடியது. ஆனால் வருவாய்த்துறையினால் கணக்கெடுக்கப்படுகிறது. இந்த இடத்துல இவ்வளவு மழை பெஞ்சிருக்கு. இன்னும் மழை பெய்துட்டு இருக்கு நிறைய இடங்கள்ல. பொழுது விடிந்ததில் தான் தெரியும். இந்த அறிக்கை பதிவு செய்யப்படக்கூடிய நேரம் அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடம். இப்போ பல மாவட்டங்கள்ல மழையே காணோம், மழையே காணோம், மழை பெய்யல, ஏரி குளம் நிரம்பல. உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது உங்களுடைய கஷ்டமெல்லாம் என்கிட்ட கால் பண்ணி பேசுறீங்க, உங்களுடைய கஷ்டமெல்லாம் எனக்கு தெரியுது. தயவு செய்து இதுக்கு மேலே உங்கள் கஷ்டத்தெல்லாம் என்கிட்ட சொல்லிடாதீங்க. எனக்கு கஷ்டம், ஏன் மனம் கஷ்டமாயிரும், எனக்கு பெரிய க சோகமாயிரும் ஏன் மனம் அப்படின்னு நான் சொல்லி இது கூட நிறுத்துங்க நிறுத்துங்க போதும் போதும்னு சொன்னாலும் அவங்க இருக்கிற கஷ்டத்தையெல்லாம் வச்சு கட்டுப்படுத்த முடியாமல் அறிவிச்சுக்கிட்டே இருக்கீங்க. என்ன கஷ்டம்? ஆறு குளத்தில் தண்ணி இல்லை, ஏரி குளத்தில் தண்ணி இல்லை, குளத்தில் தண்ணி இல்லை. இது எங்க? திண்டுக்கல் மாவட்டத்தின் பகுதிகள், திருப்பூர் மாவட்டத்தின் தாராபுரம் சுற்றுவட்டாரத்தில், அப்புறம் கரூர் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகள், இப்படி பல்வேறு மாவட்டங்கள் இருக்கும். எனக்கு இங்கிருந்து அதிகமாக கைபேசி அழைப்பு வருது. நேற்றை கூட தாராபுரத்திற்கு அருகிலிருந்து கைபேசி அழைப்பு. நம்ம ஏற்கனவே பல அறிக்கைகள் கொடுத்திருக்கோம். நூறு நாள் மழை இருக்கு, நூறு நாள் மழை இருக்குன்னு. இடைவெளியே பெரிதாக இருக்காதுன்னு. இப்ப இடைவெளியை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். எப்ப இடைவெளின்னு மழை ஆராய்ச்சி பண்ண காலம் போய் இடைவெளி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். அதை முதல்ல ஞாபகம் வச்சுங்க. நம்ம நீண்ட கால அறிக்கை சொன்னப்ப என்ன சொன்னோம்? இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை தீவிரமா இருக்கணும், கேரளாவில் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொன்னோம். ஏற்படுத்தி விட்டது. வடகிழக்கு பருவமழை தொடங்கும் பொழுது பெய்த மழை இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை கேரளாவில் பாதிப்பு, கர்நாடகாவில் பாதிப்பு, ஆந்திராவில் விஜயவாடா உள்ளிட்ட பகுதிகளில் பாதிப்பு. அப்படியே அது வடகிழக்கு பருவமழையா மாறி தென் மாவட்டங்கள்லாம் கொட்டியது. இப்போ அணையெல்லாம் நிரம்பிடுச்சு. மேட்டூர் நிரம்பியது. மீண்டும் எத்தனையோ முறை பல முறை இறங்குறது ஏறுறது இறங்குறது ஏறுறது முழுக்கொள்ளவே பல முறை எட்டிட்டு. அதே போல பவானி சாகர் நேற்றைக்கு கா அறிக்கையில சொல்லியிருந்தோம், பவானி சாகர் நிரம்போது நிரம்பிடுச்சு. நிரம்பி அங்க உபரி நீர் திறக்கும் அளவிற்கு கிட்டத்தட்ட ரெண்டு டிஎம்சி மூணு டிஎம்சி திறக்கும் அளவிற்கு உபரி நீர் வந்துட்டு இருக்கு. வைகை டேம் நிரம்பிடுச்சு, உபரி நீர் திறக்கப்படுகிறது. எல்லா அணையும் நிரம்பிடுச்சு. வெள்ளம் தேனியில வரலாறு காணாத வெள்ளம் தேனி மாவட்டத்தில் தொடங்கிய அன்றே அதிக மழை. இப்ப எத்தனை நாள் முடிஞ்சிருக்கு? பதினாறாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கியதாக நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் பதினேழாம் தேதி கொஞ்சம் நல்லா தொடங்குனுச்சு. பதினெட்டாம் தேதி தான் உண்மையான வடகிழக்கு பருவமழையே தொடங்குனுச்சு. இன்னைக்கு இருபதாம் தேதியா முடிஞ்சிருக்கு. ரெண்டு நாள் மூணு நாள் தான் முடிஞ்சிருக்கு. நாம நூறு நாள்ல ஒரு மூணு நாள் முடிஞ்சு இந்த தொண்ணூத்தி ஏழு நாள் இருக்கு. தொண்ணூத்தி ஏழு நாள் மழை நாட்கள் தான் நிறைய இருக்கும், இடைவெளி நாள் ரொம்ப குறைவா இருக்கும். அதுலயே நாம இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறோம்? அதிக மழை எங்கன்னு சொல்லியிருக்கிறோம். குறைந்த அழுத்த பகுதி டெல்டா மாவட்டங்களுக்கு அருகே வந்து டெல்டா மாவட்டங்கள் வளிமண்டலம் வழியாக, புயல் கிடையாது, சாதாரண ஒரு குறைந்த அழுத்த பகுதி நகர்ந்து குறைந்த அழுத்த பகுதி நகரும் பொழுது கொஞ்சம் மழை இல்லாமல் அந்த இடத்துல இடைவெளி கொடுக்கும், சுற்றிலும் மழை பெய்யும். அப்போ அந்த இடத்துல குறைந்த அழுத்த பகுதி வந்துருக்குன்னு அர்த்தம், சுற்றிலும் மழை பொழிவை கொடுக்கும். அப்படி இலங்கையில் இலங்கைக்கு கிழக்கே இருப்பது இலங்கை மீது ஏறி டெல்டா மாவட்டங்கள் மீது ஏறி வடகடலோரம் வரைக்கும் கரையை ஒட்டியே நகர்ந்து பிறகு அப்படியே ஆந்திர பிரதேச கரைக்கு போய் பிறகு ஆந்திர பிரதேசத்திலிருந்து கர்நாடகா போய் மகாராஷ்டிரா சரி கோவா மகாராஷ்டிரா கர்நாடகா கோவா பகுதிக்கு போய் மழைப்பொழிவு கொடுக்க போகுது. இதனிடையே அந்தமான் பகுதியில் இருக்கக்கூடிய சிஸ்டம் அப்படியே ஆந்திர பிரதேசம் போய் எல்லாம் தென் மாநிலங்கள் முழுவதுமே மழைப்பொழிவு கொடுக்க போகுது. இப்போ இந்த சிஸ்டம் அதிக மழையை ராமநாதபுரம் மாவட்டம் தொடங்கி அப்படியே ஆறுக்கு அடிங்க ஒரு வில்லு தூக்கி ஒரு டெல்டா மாவட்டத்தில் ஒரு காம்பஸ் வச்சு ஒரு வட்டத்தை போடுங்க.
ராமநாதபுரம் ராமேஸ்வரம் பகுதியில் வைங்க. ராமேஸ்வரம் பகுதியிலேருந்து மதுரை, மதுரையிலேருந்து திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இதை அடக்கும். அதுக்குள்ளர இந்த இடத்துல தான் இருகாற்று இணைவு ஏற்படும். இதற்கு வடக்கேயும் தெற்கே உள்ள மாவட்டம் எடுங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தேனி, வடக்கே புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்கள், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், அப்படியே திண்டுக்கல் ஒட்டுமொத்த பகுதி, இதெல்லாமே திருப்பூர் மாவட்ட, திண்டுக்கல் மாவட்ட பகுதியில் இதில் அடங்கிடும். நாளைக்குள்ள மழை பெஞ்சிடும், நல்ல மழை. நாளைக்கே குளம் நிரப்பாதுங்க. ஒரு இடத்துல நிரப்பலாம், ஒரு சில இடங்களில் நிரப்பும், ஒரு சில இடங்களில் பிரச்சனையும் ஏற்படுத்தும். அங்கே தண்ணி புந்துருச்சு, இங்கே தண்ணி புந்து, தாழ்வான பகுதியில் வாய் வடிகால் வாய்க்கால் சரியில்லைன்னா தண்ணி பூரா செய்யும். இந்த வடிகால் வாய்க்கால்லாம் நீங்கள் கட்டியதன் காரணமாக தான் உங்கள் குழம்பு குளமே நிரம்பலை. கரெக்டாக வடிகால் வாய்க்கால் வழியாக தண்ணி போனால் குளங்களுக்கு போய் சேரும். வடிகால் வாய்க்கால்லாம் அடைச்சி அவங்க சுயநலத்தோட, ஒவ்வொருத்தருக்கும் சுயநலம். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பல அறிக்கையில் சொல்லிட்டோம். மனிதன் பிறக்கும் பொழுது எதுவும் கொண்டு வரல, போகும்போது எதுவும் கொண்டு போக போறதில்லை. வடிகால் வாய்க்காலை அடைக்கிறீங்க, பொது சொத்தை ஆக்கிரமிக்கிறீங்க, குளங்களை ஆக்கிரமிக்கிறீங்க. இது எல்லாம் ஆக்கிரமிச்சால் அது வந்து உலகத்திற்கும் உலக மக்களுக்கு உங்கள் ஊருக்கு எல்லாவற்றிற்குமே கேடு. அது வடிகால்கள் மற்றும் இயற்கை எல்லாமே அவசியம். ஆகவே குளங்கள் நிரம்பாததற்கு இது ஒரு காரணம். குளங்கள் நிரம்பாமல் நகர்ப்புறங்களில் இப்போ பாருங்க, திண்டுக்கல் மாவட்டத்தில் கனமழை நாளை பா கொஞ்சம் போக்குவரத்து இடையூறெல்லாம் கொடுக்கும் திண்டுக்கல்ல. அப்போ ராமநாதபுரம், ராமேஸ்வரம் தொடங்கி கோயம்புத்தூர், பெங்களூர் வரைக்கும் உள்ளே மழைப்பிடிப்பை கொடுக்க போகுது. சரி, இந்த சிஸ்டம் இப்படி டெல்டாவிற்கும் கொடுக்கும், வடகடலோரத்துக்கும் கொடுக்கும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் வடகடலோரம் லேசான மழைப்பொழிவாக இருந்தாலும் பேசு பொருளாயிடும். ஊடகங்கள்லாம் தூறலையும் பெரிதாக காட்டும், லேசான மழையையும் பெரிதாக காட்டும். ஆனால் அதை விட பெரிய மழை தென் மாவட்டங்களுக்கு இருக்கிறது. தென் மாவட்டங்களில் குறிப்பாக ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர் இந்த மாவட்டங்கள், அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் எல்லாம் இருக்கிறது வரக்கூடிய ரெண்டு நாள். சரி, அதுக்கப்புறம் இந்த நிகழ்வு ரெண்டு நாள் இடைவெளி கொடுக்கும். அப்புறம் மழை கொஞ்சம் ஓய்ந்திருக்கும். இருந்தாலும் கேரளாவில் கர்நாடகாவில் மழை இருந்துட்டு தான் இருக்கும். அடுத்த சிஸ்டம் இருபத்தி ஏழாம் தேதி வருது. இருபத்தி ஆறாம் தேதியே மழைப்பொழிவை தொடக்கலாம். இருபத்தி ஏழாம் தேதி கண்டிப்பாக தொடங்கிடும். இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது அடுத்த மழை. முப்பத்தொன்று கூட இருக்கும். அது போன பிறகு ஒரு இடைவெளி ஒன்றாம் தேதி நவம்பர் ஒன்று.
அடுத்தது ஒன்றுக்கு பிறகு ரெண்டாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரை அடுத்த சிஸ்டம். இப்படியே நவம்பர் முழுவதும் சிஸ்டம் தான். எல்லாமே அச்சுறுத்தும் சிஸ்டம் தான். எல்லாமே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் அளவிற்கு அச்சுறுத்தலை கொடுக்கும். குறைந்தபட்சம் ஒரு தாழ்வு பகுதியாக இருந்து எப்படி ஒரு தாழ்வு பகுதி இப்போ எப்படி மழைப்பொழிவை கொடுத்துட்டு இருக்கோம், இதே மாதிரி ஒவ்வொரு சிஸ்டமும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஒன் பை ஒன் வந்துட்டே இருக்கும். அரபிக்கடல் போகாதுன்னாங்க, போயிடுச்சு. மேற்கு தொடர்ச்சிக்கு மழைக்கு மழை பெய்யாதுன்னாங்க, பெஞ்சிட்டு இருக்கு. தென் மாவட்டங்களுக்கு பற்றாக்குறை மழைன்னாங்க, தேனியில வெள்ளம். எல்லாம் பெய்யும், எங்கும் பெய்யும்னு சொன்னோம், பெய்து கொண்டிருக்கு. இந்த ஆண்டு வழக்கத்திற்கு மாறாக முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஒரு வானிலை அமைப்பை ஏற்படுத்த போகிறது. நிறைய மழைப்பொழிவை சராசரி கூடுதல் மழை இன்னும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தாண்டி கேரளா, கர்நாடகாவிற்கும் பொழியும் என்றோம், பொழிந்து கொண்டிருக்கு. ஆக நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். நல்ல மழை காத்திருக்கிறது. நவம்பர் ஃபுல்லா நிகழ்வு தான். இப்ப ஆந்திர பிரதேசம் போற நிகழ்வு அடுத்தடுத்தது வடகடலோரம் சென்னையை ஒட்டி வரும், அப்புறம் மாமல்லபுரம், அப்புறம் கடலூர், அப்புறம் அப்படியே புதுச்சேரியை ஒட்டி கடலூர் ஒட்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கே காரைக்கால், மயிலாடுதுறை, சிதம்பரம் உள்ளிட்ட பகுதி, அப்புறம் அடுத்தடுத்த நிகழ்வுலாம் இங்கே வரும். டெல்டா மாவட்டங்கள், அப்புறம் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ஒவ்வொரு நிகழ்வாக எல்லா மாவட்டங்களுக்கும் நிகழ்வு இருக்குது. ஆனால் அச்சப்பட வேண்டாம். காற்று பாதிப்பு இல்லாமல் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடியது. ஏற்கனவே மழைப்பொழிவு ஐம்பத்தஞ்சு அறுபது சதவீதத்துக்கு மேலே கூடுதலாக பெஞ்சிச்சு. அறுபது சதவீதத்துக்கு மேலே கூடுதல் பெஞ்சிருச்சு சராசரி கூடுதல். ஆக இந்த ஆண்டு பெய்யக்கூடிய மழை ஒட்டுமொத்தம் நாற்பத்தி நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் மழைன்னா இந்த வருஷம் ஒரு எழுபத்தைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் கூட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்கலாம். அப்போ எவ்வளோ கூட போகுது? கிட்டத்தட்ட பெய்ய வேண்டிய மழைக்கு டபுளாக நெருங்கிரும். எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரி கூடுதல் மழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக இதை கேட்கும்போது டெல்டா மாவட்ட அறுவடை விவசாயிகள், நெற்தானிய விவசாயிகள் கொஞ்சம் அச்சமாக தான் இருக்கும். நாம் வந்து நாம் வந்து அறுவடைக்கு திட்டமிடுதலுக்கு எல்லாமே வேணும். அதனால தான் நம்ம நீண்ட கால அறிக்கை ஜனவரி இருபத்தி ஆறு வரை, ஜனவரி முப்பது வரை கூட பருவமழை இருக்குது. இலங்கைக்கு அதை விட கூடுதல் மழை இருக்குது. தமிழ்நாட்டோட டெல்டா மாவட்டங்கள் வானிலை தான் இலங்கையோட வட இலங்கை வானிலை, தென் மாவட்ட வானிலை தான் இலங்கையோட தென்னிலங்கை வானிலை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கைக்கு நிறைய மழை. இப்போ யாழ்ப்பாணம், காங்கேசன் துறையெல்லாம் நிறைய மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கு. இப்போ முல்லைத்தீவு, காங்கேசன்துறை, யாழ்ப்பாணம் எல்லாமே. ஆக இந்த மழைப்பொழிவு ஒட்டுமொத்த இலங்கைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் கொடுக்கும். இன்றைக்கு கண்டிப்பாக கொடுக்கும், நாளைக்கும் கொடுக்கும். அதற்கு பிறகு கொஞ்சம் இடைவெளி கொடுக்கும், பிறகு அடுத்த சிஸ்டம் வந்துடும்.
பிப்ரவரி வரை இலங்கைக்கு மழை இருக்குங்க. தமிழ்நாட்டுக்கு ஜனவரி இரு இருபத்தாறு வரை. ஒட்டுமொத்த மழைப்பொழிவு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி. கடலோரம் கண்டிப்பாக, உள்ளே சராசரி சராசரி கூடுதல், கடலோரம் சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி. இதில் டெல்டா வடகடலோரம்லாம் அதிகம். எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு அதிகம் இருக்குது. உங்கள் ஊரில் உள்ள குளங்கள் ஏரிகள் நிரம்பும் என்கின்ற நம்பிக்கையுடன் இருங்கள். உடனடியாக உங்கள் ஊருக்கு மட்டும் வந்து ஒரு மழையை கொட்டிட்டு போகாது நிகழ்வு. ஒன்றன் பின் ஒன்றாக நிகழ்வு வரும். தொடர்ந்து மழை இருந்து கொண்டிருக்கும். உங்களுக்கும் ஒரு நாள் நல்ல செட்டிங்காக வாய்ப்பு அமையும் பொழுது அந்த இடத்துல மழைப்பொழிவை சரியாக கொட்டும் கொடுக்கும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.